பால் குடிக்குவான்றாரு.
ரெண்டாவது புள்ள பெரியமாட்ட பால் குடிச்சிட்டு இருக்கு.
அப்படியா?
உள்ள இருக்க உங்க பெரியம்மா
போங்க, சாயல்குடி சந்தைக்கு ஏத்துவான் ஆடுகளை.
செத்த பொறுங்க இந்த வாரே.
எப்பா கண்டனங்கள் அடிச்சிருப்பீங்களா? இல்ல பிள்ளை வத்தவன் போல மாதிரி தெரியல தாலி, வெளியே இருக்க முக்கணவன் போல மாதிரி வரா.
நான் நல்லா வாங்கி போட்டு ஊக்கம் கொடுத்துருக்கேன்.
இலை முத ஊக்க கூட போடா.
நீங்க ஏன் தம்பி போறான் போறீங்க?
போறான் படல, நாளைக்கு சொத்து ஒத்து போயிருமுன்னு பயப்பட.
உழைப்பு அப்படி உழைப்பு தம்பி, சும்மா.
கண்ணுல பால் கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஏ நெஞ்சில பாலவா.
கண்ணம்மா கண்ணம்மா.
ஏசி கார்ல கூட்டு வந்து 5000 சம்பளம் கொடுத்தா ஏன் முதல்ல சாத்தி வச்சு அடிச்சான் பாரு. அங்கதான்டா நிக்கிறேன் எம்கேஆர். சேப்பிரியா குண்டக்க மண்டக்க களை கொடுத்த.
ஐயோ,
ஏய் நீ போங்கடா, உள்ள மண்ணெண்ண கொண்டு எரிஞ்சிருவேன் நான் போடா. ஒரு அது ஏ ஒரு ஏல இவங்க மனுஷன் கிடையாதுப்பா.
என்னண்ணே ஒரு பாட்டுல எத்தனை புள்ளனை வைப்பாங்க?
சினிமால மட்டும் புள்ள பார்த்தா ஏத்துக்கிறா. சூரிய வம்சத்துல படத்துல பாத்திருக்கியா? ஒரு பாட்டுக்குள்ள கோடீஸ்வரன் ஆயிடுவேன். நான் 16 புள்ள பெத்து காமிப்பேன்.
நீ வாடா தங்க, அவங்க போறா போடுவாங்க, நம்ம போயிடுவோம்.
செத்த பாடிக்கிட்டு இங்க போய் பெத்துட்டு வாரே.
ஆமா நீங்க உள்ள போய் அலசுங்க, பிள்ளைய அலசி கொண்டு வாங்க.
என்னத்த அரிசியவா? 10 மாசம் ஆகுமா டெலிவரி ஆக?
கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
நாங்க ரெண்டு பேருக்கும் அவன்கிட்ட போய் இப்படி போய்
கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கல்லு செல நேரில் வந்த நடை போட்டது, இந்த நெஞ்சை அது எடை போ.
ஆஹா
அடிய பிரயத்தனி மேல ஊறாறதேன் அவனோட போய் இது ஒண்ணு பண்ண வேண்டியது. என்ன எதுக்கு போட்டு அரைச்சிக்கிட்டே இருக்க மயிறு? தம்பி ஓனே புளிய மரத்தை தூக்கிட்டு போய் அங்கிட்டே ஏறு.
வர வர எல்லாம் ரெண்டு ரெண்டா தெரியுது எனக்கு.
அண்ணே, நீ என்னைக்கு தானே கட்டி கொடுப்ப? டெய்லி ஒவ்வொரு பிள்ளையா கூட்டு வந்து மருதமணி என்கிட்ட விடுறியே, நீ எப்போதான் செய்வ?
அது வந்து கோயில்
மாமா ரொம்ப நல்லவர் அண்ணே. தனக்கு இல்லைனாலும் அடுத்தருக்கு கொடுத்து அழகு பாப்பாருன்னே.
அழகு பார்க்கல மயிரும் பார்க்கல. என் பொண்டாட்டி யூடியூப் பார்க்குறவங்க ஜூம் பண்ணி எடுக்கிறாங்க. ஏதாவது தொட்டா 7 தடவை என்னை கத்திக்க மட்டும் அறுக்க தெரிஞ்சா.
Is it?
நான் வந்து லோன் வாங்கின மாடு காது ஊற்றிருக்கா, இவன் கோயில் மாடு எந்த படப்புலையும் திங்கலாம். மிஸ்டர்
நிக்கணான்னு சொல்ற, அதுக்கு நிக்க மாட்டேங்கிறேன்.
நட்டுவாகலி சாணியில போய் தவு. கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கல்லு செல் நீரின் வந்து நடை போட்டது, இந்த நெஞ்ச டேப்புல கூட வெட்டி வைக்கலடா.
ஆஹா
அவன் டேப்புல போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க,
சாஞ்சு நிக்கிறையா?
சாஞ்சி நிக்கிறேன். நான் கூட சார்ஜ் ஏத்துறேன்னு நினைச்சேன். ராதா உனக்காகத்தான், இந்த ரோதா உனக்காகத்தான், கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, இப்ப கொஞ்ச நேரத்துல கூட்டம் பூரா போயிரும்மா.
கண்ணம்மா ஐயா
ஏலே, அவன் என்ன?